Tamilnadu ட்டில் பொங்கல் சிறப்பு தொகுப்பாக ஒரு கிலோ பச்சரிசி, ஒரு கிலோ சர்க்கரை மற்றும் ஒரு முழு கரும்போடு ஆயிரம் ரூபா காசு கொடுக்குறாங்களாம். என்னப்பா சொல்கிற? அட ஆமாப்பா, இதை நான் சொல்லலை, முதலமைச்சர் ஸ்டாலின் தான் சொல்லியிருக்காரு. இன்றைக்கி இதுக்கான டோக்கன் விநியோகப்பட இருக்கிறது மக்களே. எனவே இதுக்கான டோக்கனை போய் முதல்ல ரேஷன் கடையில் வாங்குங்க. இந்த டோக்கனில் என்ன இருக்கும் பார்த்தோம் அப்படின்னா, என்னைக்கு அந்த ஆயிரம் ரூபா கொடுக்குறாங்க, அதோடைய நாள், எந்த நேரத்தில் கொடுக்குறோம் அப்படிங்கிற அந்த டீட்டெயிலாம் அந்த டோக்கனில் இருக்குன்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இந்த பொங்கல் பரிசை பெறுவதற்காக வரும் வாரத்தில் வெள்ளிக்கிழமையும் ரேஷன் கடை செயல்படணும்னு தமிழக அரசு தெரிவிச்சிருக்கு. இந்த நிலையில தான் இந்த பொங்கல் பரிசு தொகுப்பு விநியோகத்திற்காக டோக்கன் இன்னைக்கு கொடுக்குறாங்க. இன்னையிலிருந்து எப்போ வரைக்கும் கொடுக்குறாங்கன்னு கேட்குறீங்களா? இன்னையிலிருந்து ஜனவரி ஒன்பதாம் தேதி வரை ரேஷன் கடையில் பொங்கல் பரிசுக்கான டோக்கன் வந்து கொடுக்குறாங்க. இதனை எடுத்து பார்த்தோம் அப்படின்னா, இந்த பொங்கல் தொகுப்பை பதிமூணாம் தேதிக்குள்ளே பெற முடியாதவங்க பதினாலாம் தேதி வாங்கிக்கலாம்னு சொல்லி தமிழக அரசு தெரிவிச்சிருக்காங்க. அப்புறம் என்னப்பா, கரும்புக்கு கரும்பும் ஆச்சு, காசுக்கு காசும் ஆச்சு. என்னப்பா, எல்லா ரேஷன் கடை போய் டோக்கன் வாங்கலாமா?